சிறுவன் ஒருவரை ஆபத்தில் ஆழ்த்த முயன்றதாக கூறி இலங்கை மற்றும் இந்திய பெண்கள் இருவரை ஹாங்காங் போலீசார் கைது செய்துள்ளனர். சீனாவை நோக்கி நகரும் ராகசா புயல் ஹாங்காங்கை மிகவும் பாதித்துள்ளது. இதன் விளைவாக மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறும் கடலோர பகுதிகளில் இருந்து விலகி இருக்குமாறும் அந்த நாட்டு அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இதுபோன்ற சூழ்நிலையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தாய் தனது பிள்ளையுடன் புயலில் புகைப்படம் எடுக்க சென்றதுடன் செல்ஃபியை தாயின் தோழியான இலங்கை பெண் எடுத்துள்ளார். அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு அலை அவர்கள் மூவரையும் இழுத்து சென்ற நிலையில் மூவரும் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை. இருப்பினும் எச்சரிக்கை சமிச்சைகள் இருந்த போதிலும் அவர்களது ஐந்து வயது பிள்ளையை ஆபத்தில் ஆழ்த்தி இந்த புகைப்படத்தை எடுத்ததற்காக இரண்டு பெண்களையும் ஹாங்காங் போலீசார் கைது செய்துள்ளனர். அருகில் இருந்த ஒருவர் அவர் புகைப்படம் எடுத்த தருணத்தையும் பின்னர் அவர்கள் அடித்து செல்லப்பட்ட விதத்தையும் தனது கையடக்க தொலைபேசியில் வீடியோவாக பதிவு செய்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளார்.